Vodafone Idea அந்த ஸ்டாக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். நம்ம ஏழு ரூபா முப்பத்தஞ்சு பைசாக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பத்து ரூபா டச் பண்ணியிருக்கு. ஏன் சார் இந்த ஸ்டாக்கை பற்றி கொஞ்சம் அடிக்கடி பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். இது வந்து high risk high return stock அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் ஏழு ரூபா முப்பத்தஞ்சு பைசாக்கு வாங்கியிருக்காங்க, எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அது மேலேயே போகல அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை இருந்தது. இன்றைக்கி பத்து ரூபா டச் ஆகிருக்கு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் Vodafone ஐடியாவுக்கு பாசிட்டிவான ஒரு வெர்டிக்ட் வந்திருக்கு. ஸோ அதனால் ஒரு பத்து ரூபாயை டச் பண்ணியிருக்கு. அது டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் கூட போச்சு. க்ளோசிங்கில் நைன் பாயிண்ட் நைன் எயிட்டோ டென் ருபீஸ்லேயோ க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம என்ன சொல்கிறோன்னா, யாருக்கெல்லாம் அந்த ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இது போல் ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன் ஸ்டாக்கெல்லாம் போச்சுன்னா எங்கேயோ போகும், கீழே போச்சுனாலும் ஜீரோ வாரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லை நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த அளவுக்கு ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இல்லையோ, நான் எட்டு ரூபா ஒம்பது ரூபாலேயே நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கன்னு கூட சொல்லியிருந்தேன். இப்போ பத்து ரூபா போயிருக்கு. யாருக்கெல்லாம் ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இல்லை சார், நான் ரொம்ப ஹோல்டு பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த லெவலில் வெளியில் வந்துடுங்க. யாரெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியுங்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு பொட்டென்ஷியல் ஒரு வெல்த் பில்டராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. காரணம் என்னென்னா, இருபது கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வோடஃபோனில் இருக்காங்க. அது மாத்திரம் இல்லை, கவர்மெண்ட் வந்து ஒரு நாற்பத்தொம்போது பர்சன்ட் இதில் ஸ்டேக் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நியூஸ். நெகட்டிவ் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, Vodafone ஐடியா வந்து இன்னும் லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். ஃபைவ் ஜிக்கு இன்னும் தடுமாறுறாங்க, கேபிட்டல் ரைஸ் பண்ண முடியல. அதுபோல் நிறைய நெகட்டிவ் நியூஸஸ் இருக்குது. பாசிட்டிவாக இருக்கிறது இருபது கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது, நாற்பத்தொம்போது பர்சன்ட் கவர்மெண்ட் இருக்குது, ஆதித்யா பிர்லா ஸ்டேக் வந்து அவங்களோட ஸ்டேக் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த Vodafone ஐடியாவுக்கு ஏதாவது ஒரு ரீவேம்ப் நடந்ததுன்னா இந்த பத்து ரூபா ஸ்டாக் வந்து த்ரீ டைம்ஸோ ஃபோர் டைம்ஸோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதெல்லாம் risk taking ability long term hold பண்ணணும். யாருக்கெல்லாம் அந்த கொஞ்சம் வந்து லாங் டேர்ம் ஹோல்டு பண்ண முடியாதுங்கிறவங்கெல்லாம் இப்போ ஏழு ரூபா முப்பத்தஞ்சு பைசாக்கு வாங்கினது பத்து ரூபாங்கிறது நல்ல ரிட்டர்ன்ஸு, விற்றுட்டு வெளியில் வந்துடலாம்.